மோடியின் கேரண்டி இருக்கு, இனி பயம் எதற்கு?
லவ் is பிரச்சனைடா.
எனக்கு சரக்கு அடிக்கணும், வாங்கிட்டு வா.
எங்கள் அப்பா நிறைய விஷயமே தெரிஞ்சுது. அப்பா வந்து அப்பாவாக பார்த்துருக்கோம், இப்படிலாம் பார்த்துருக்கோம். இருந்தாலும் அப்படியே ஒரு பெரிய மாமனிதராக இன்னைக்கு எல்லாரும் மக்கள் கொண்டாடுற போது அந்த மாமனிதரோட குழந்தைங்களா பிறந்ததுக்கு நாங்கள் ஒரு பக்கம் பாக்கியம் பண்ணியிருந்தாலும் அதை ரியலைஸ் பண்ணும்போது ஒரு சிலிர்ப்பு வரும்.
உங்களுக்கு கவிதை எழுதுறதுக்கோ பாடல் எழுதுறதுக்கோ அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது என்கரேஜ் பண்ணியிருக்காரா, சொல்லி கொடுத்திருக்காரா?
தமிழில் நல்ல மார்க் வாங்குவேன். தமிழ் அது அப்பாவோட ஜீனோ என்னமோ தமிழ் நல்லா வரும். ஆனால் கவிதை எழுதுறவுக்கு இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ணும்போது சொன்னாங்க, ஏய் நீ அந்த கவிதை எழுதி சின்ன சின்ன கவிதைகள் எழுதி கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க. எனக்கு அது உள்ளபடிக்க ஞாபகம் இல்லை. ஆனால் தமிழ் மட்டும் நல்லா படிப்போம். பட் அண்ணன்கள்லாம் வந்து அதில் ரெண்டு அண்ணன் குறிப்பாக வந்து பெரியம்மா வீட்டில் கண்மணி சுப்பும் இங்கே annadurai Kannadasanும் அப்பாவோட பயணிச்சிருக்காங்க, ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அப்பாவோட அசிஸ்டண்ட்டாகவும் வேலை பார்த்துருக்காங்க. அந்த கண்மணி சுப்பு அண்ணெல்லாம் அப்பா சொல்ல சொல்ல எழுதி அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வேளை அப்பா வந்து ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களை பகிர்ந்துக்கலாம். பட் ஆண் குழந்தைங்க கிட்ட நிறைய பகிர்ந்துட்டுருக்காங்க சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி பெண் குழந்தைங்க கிட்ட வந்து சாதாரணமாக பேசி ஸ்கூலை பற்றியோ ஃப்ரெண்ட்ஸை பற்றியோ அப்படி அது சாதாரணமாக போயிடும்.
பெண் குழந்தைகள் கிட்ட அப்படி இல்லை.
ஆனால் எல்லாரும் கூடி உட்காந்து சிரிக்கும்போது அப்பா வந்து பெரும்பாலும் இரவு நேரத்தில் அப்பா ஃப்ரீயாக இருக்கும்போது எல்லாரும் உட்காந்துருப்போம். ஒரே சிரிப்பும் கும்மாளமாக இருக்கும். அப்பா ஜோக்ஸ் சொல்லுவாங்க, அன்னைக்கு ஸ்டூடியோவில் நடந்த விஷயங்களை சொல்லுவாங்க, அந்த கலாட்டாக்கள்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டு சந்தோஷப்பட்டிருக்கோம். சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அண்ணன்களோட பகிர்ந்துட்டு இருப்பார்.
படத்துக்கெல்லாம் போறது உண்டா? அப்பா அந்த மாதிரி எல்லாம் கூட்டிட்டு போவாரா அவங்கள? அப்ப
அப்பா வந்து சினிமாவுக்குன்னு எங்களை விட்டது கிடையாது, பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு. ஸோ அப்பா சினிமாவுக்கெல்லாம் வந்து எங்களோட வந்ததில்லை ரொம்ப. எப்படி பார்த்துருப்போம் அப்படின்னா, ஏதாவது ஒரு ப்ரிவ்யூ ஷோ வந்து சில குறிப்பிட்ட தயாரிப்பாளர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் அப்பாவுக்கு ஷோ போடும்போது அப்போ நாங்கள் போயிருக்கோம். அந்த மாதிரி ஒரு 1-2 படம் அப்பா வந்து கூட வந்திருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது புது படமாக இருந்தது, ரிலீஸ் ஆக போகிற படமாக இருந்தால் வீட்லேயே ப்ரொஜெக்டரை போட்டு வீட்டில் அப்பாவோட உட்காந்து பார்த்துருக்கோம். அப்பாவோட உட்காந்து பார்க்குறது படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா அப்பா வந்து ரொம்ப கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி கிண்டல் பண்ணுவாங்க. எல்லாம் சேர்ந்து அதுக்கு சிரிக்கிறோமோ இல்லை இதுக்கு சிரிப்போம். நாங்கள் பெண் குழந்தைங்க சினிமா பார்க்கறது அப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால நாங்களாம் என்ன பண்ணுவோம், அப்பா எங்கேயாவது மீட்டிங்க்கு அந்த மாதிரி வெளியூர்களுக்கு போயிருக்கும் போது கேட்டோம்னா அம்மா யாரையாவது துணைக்கு போட்டு பிள்ளைங்களை எல்லாரையும் அனுப்புவாங்க சினிமாவுக்கு. மேட்னி ஷோவும் ஈவினிங் ஷோவும் பார்த்துட்டு ஓடி வந்துடும். அது ஒரு த்ரில்.
சரி, இப்ப படிக்கிறதுக்கெல்லாம் எப்படிமா? இப்ப ஸ்கூலுக்கு போறதுக்கு, ஏன்னா அந்த காலத்துல வந்துட்டு பெண் குழந்தைகள்லாம் வெளியிலேயே வர்றதுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருந்திருக்கும்ல. அப்படி இருக்கிறப்ப எப்படி உங்களுக்கான ஃப்ரீடம் அப்படிங்கிறது எப்படி இருந்தது, வீட்லயும் சரி வெளியிலயும் சரி?
வீட்டில் வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீடம். எந்த நேரம் வேணால் குளிச்சுக்கலாம், இத்தனை மணிக்குள்ள நீ குளிக்கணும் அப்படிங்கலாம் அம்மா கண்டிச்சது கிடையாது. அது எப்பவும் சொல்லுவாங்க, வர நாளைக்கு பொம்பளை பிள்ளைங்க ஒரு இடத்துக்கு குடுத்தனம் போச்சுன்னா பாவம் அங்கே எப்படி இருந்தாலும் கட்டுப்பாடோட இருக்கணும், அதனால இங்கே போனால் ஃப்ரீயாக இருக்கட்டும், படிக்கிறது வந்து நல்லா படித்து நான் மார்க் வாங்கிடணும், அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உண்டு, அவ்வளோதான். ஆனால் அதே வெளியில் போக விட மாட்டாங்க, யார் வீட்டுக்கும் போக விட மாட்டாங்க. எங்கேயும் வேணும்னா எல்லோரும் இங்கே வாங்க, விளையாடுங்க, என்ன வேணால் பண்ணுங்க, ஆனால் நான் அனுப்ப மாட்டேன்ட்டுருவாங்க அம்மா. அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங்கும் வந்து எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க, கழுத்துக்கு மேலே நீ என்ன வேணால் போட்டுக்கோ, நல்ல ஒரு எந்த நகை பிரியமாக வாங்கி தருவாங்க நகையெல்லாம், அதெல்லாம் போட்டுக்கோ, என்ன வேணால் பண்ணிக்கோ, தலையை எப்படி வேணால் பின்னிக்கோ, பூ வச்சு கிரையை வச்சு அதெல்லாம் இது கிடையாது. கழுத்துக்கு கீழே நான் சொல்கிற ட்ரெஸ் தான், அதை வந்து அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நான் 7th படிக்கிறதுலேருந்தே நான் புடவையெல்லாம் கட்டுவேன். ஸ்கூலுக்கு போனதே புடவை பாவாடை தாவணி தான். ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ்லாம் கொண்டு வர போகிறாங்கன்னு தெரிஞ்சோன்னு ஸ்கூலை விட்டு நின்றுட்டாங்க எங்கள் அம்மா. அப்படி ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ் எல்லாம் போட்டுட்டு ஹாஃப் ஸ்கர்ட் போட்டு ஸ்கூலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. எனக்கு வந்து வீட்டுக்குள்ளே எல்லா சந்தோஷங்களும் கிடைச்சதுனால இதெல்லாம் பெரிய கஷ்டமாக தெரியலை.
சரி, ஏதாவது ஒரு இடத்துல அப்பா மேலயோ அம்மா மேலயோ கோவம் வந்தது உண்டா? என்ன இப்படி சொல்றாங்க, ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு எல்லாம்?
அப்பா மேலே எப்பவுமே கோவம் வந்தது கிடையாது. கோவம் வர அளவுக்கு அப்பா பண்ணதும் கிடையாது. அப்பா காட்டின பாசத்துக்கு அந்த கோவமே வராது. ஆனால் அம்மா மேலே கோவம் வரும். எப்போ பார்த்தாலும் கண்டிச்சிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதுனால ஸ்கூலுக்கு போகிறது கூட வெளிவாசல் வழியாக வந்து காரில் ஏறக்கூடாது, பின்வாசல் வழியாக தான் வந்து காரில் ஏறலாம். அப்பாவை சந்திக்கிறதுக்கு பல பேர் வந்திருப்பாங்க, தேவையில்லாமல் வரக்கூடாது. அம்மா மட்டும் ஏன் எப்போ பார்த்தாலும் நம்மளை கண்டிப்பாகவே வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு சின்ன கோவம் வரும். கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய ஒன்று வந்தேன். கல்யாணத்தும் போது இந்த வீட்டில் பொண்ணு இருக்குது எடுக்கலாமான்னு கேட்கும்போது அவ்வளோ பேரும் ஒரு நல்ல ஒப்பீனியன் சொன்னாங்க. அதே மாதிரி எங்கள் அத்தைங்கலேருந்து எல்லாம் அவள் வளர்க்குற மாதிரி பொம்பளை பிள்ளைங்களை வளர்க்க முடியாதுன்னு சொல்லி எங்கள் அம்மாவை ரொம்ப சொல்லுவாங்க. ஓ, அம்மா அதனால தான் நம்மளை இப்படி வளர்த்துருக்காங்கன்னு. அதுவும் நான் பொன் குழந்தை ஒன்றை பெற்றதுக்கு அப்புறம் தான் இப்படிலாம் வளர்த்தது, அம்மா இதுக்காக தான் வளர்த்துருக்காங்க போல் இருக்கு அப்படின்னு சொல்லி நல்ல பேரோட ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு. ஹேட்ஸ் ஆஃப் அம்மா.
வீட்டுல வந்து சைக்கிள் வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். நீங்க கார்ல ஸ்கூலுக்கு போறீங்கும் போது உங்களுடைய சக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எப்படி உங்களை பார்ப்பாங்க?
கூட படித்தவங்க நிறைய பேர் வசதியான குடும்பத்துலேருந்து வந்தவங்க. முத்துராமன் சாரோட பொண்ணு ராஜேஸ்வரின்னு ஒருத்தவங்க, கேவி மகாதேவன் ஐயாவோட பொண்ணு அங்கே தான் படித்தாங்க. ஸோ அந்த விஷயமா எங்களுக்கு பெருசாக தெரியல. பட் எங் அப்பா வந்து எங்களுக்குன்னு ஒரு கார் வச்சுருந்தாங்க. நான் படித்தது இங்கே டி நகரில், அக்கா படித்தது மந்தவெளி, அண்ணனுங்க படித்தது சாந்தோமு, இன்னொரு அண்ணன் படித்தது அடையாறு. ஸோ அதோட கூட எங்களோட கூட ஏவிகே சம்பதியோட பிள்ளைங்க வருவாங்க. ஸோ எல்லாரையும் வண்டியை வந்து ஏற்றிட்டு வரிசையாக கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வரோம். திருப்பி சாயந்தரம் வந்து கூப்பிட்டு வரோம். எல்லாருக்கும் மதியானம் லஞ்ச் கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க.
இதை பார்த்து எனக்கு கிண்டல்லாம் பண்ணுவாங்களா?
எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவாங்க, இது நாய் வண்டிம்மா, அத்தனை பேரையும் ஏற்றிக்கிட்டு இது ஒரு நாய், உங்கள் அப்பா ஒரு நாய் வண்டி வச்சிருந்தாரே அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. பொண் குழந்தைங்க நடந்து ஸ்கூலுக்கு போகிறதோ வெளியில் போகிறதோ அப்பா விரும்பினது கிடையாது. ஸ்கூலுக்கு அப்படி ஒரு வேளை ஏதாவது ஒரு ஷார்ட்டேஜ் இருந்து நாங்கள் போகிறோம் அப்படின்னா அப்போ கூடவே யாராவது 2 பேர் துணைக்கு வருவாங்க. எனக்கு வெக்கமாக இருக்கும், என்னம்மா அது ஒரு பொட்டிதுக்கு ஒரு ஆள் கூட ஒரு ஆள் அப்படின்னு அனுப்புவாங்க. அது என்னமோ அப்போ பிடிக்காது.
அவருக்கு வந்து 3 மனைவிகள் இல்லைங்களா? 3 மனைவிகள்ங்கும் போது அவங்களும் எப்படி பாத்துக்கிட்டாங்க நீங்க அப்ப பாக்குறப்ப?
இல்லை, அந்த மூணாவது மனைவி பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. இதை நாங்கள் பார்த்தது கூட கிடையாது. இந்த 2 குடும்பமும் நாங்கள் ஒன்றா இருந்தோம். பல வருஷங்கள் வந்து பெரியம்மாவும் அம்மாவும் ஒன்றா இருந்தாங்க. அவங்களுக்குள்ளார சின்ன சின்ன சண்டைகள் வரும். அது எல்லார் வீட்லேயும் நடக்கிற விஷயம். அது 2 மனைவியாக இருந்துட்டால் கேட்கவே வேண்டாம். பட் அப்பாவை வச்சு ஒரு பெரிய சண்டையாக வந்து அம்மாவும் பெரியம்மாவும் சண்டை போட்டு நான் பார்த்ததே கிடையாது 2 பேரையும். அதே மாதிரி எங்கள் பெரியம்மாவில் வந்து பிள்ளைங்களை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அம்மாட்ட தான் கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஏதாவது கேட்டால் கூட ஸ்கூல் விஷயமோ ஏதோ எதுவாக இருந்தாலும் அம்மா தான் முடிவு பண்ணணும். நீயே பாரு, நீயே பார்த்துக்கோம்பாங்க. அதெல்லாம் பார்த்து வளர்ந்ததுனாலேயோ என்னமோ இன்றைக்கி எங்களுக்குள்ளேயும் அந்த இது இருக்குது. அப்பா இறந்ததுக்கப்புறம் இந்த சொத்து பிரிவினை அதெல்லாம் வரும்போது சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதெல்லாம் தன்னால் போயிருச்சு. அப்பாவோட ஆசீர்வாதமோ என்னமோ எல்லாரும் நல்லா இருக்கும்.
இப்போ உங்களுக்கும் உங்க பெரியம்மாக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் சொல்லுங்க.
ரொம்ப பிரியமாக இருப்பாங்க பெரியம்மா. பெரியம்மா காது கேட்காது.
ஆனால் அங்கே போனோம்னா நாங்கள் ஏதாவது லீவுனா அங்கே ஓடி போயிடுவோம். அவங்க எல்லாம் இங்கே வந்துடுவாங்க. அடுத்தடுத்து குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வயசை ஒத்து 2 குழந்தைங்க இருக்கும் இந்த வீட்லேயும் அந்த வீட்லேயும். அதனால என்ன வயசை ஒத்த ஒரு பொண்ணு அங்கே தேன்மொழின்னு, என் தங்கச்சிக்கு விசாலாட்சின்னு, நாங்கள்லாம் ஒன்றா இருப்போம். ஸோ எங்களுக்குள்ள நல்ல பாண்டிங். கடவுள் அருளால் அந்த ரொம்ப அப்படியே கட்டி பிடிச்சி இன்னைக்கு நீ இல்லைனா இல்லைன்னு சொல்கிற அளவு இல்லை. ஆனால் என்னைக்கும் அந்த ஒத்துமையோட சந்தோஷமாக இருக்கும்.
உங்களுக்கு ரொம்ப சின்ன வயசுலயே ஸ்கூல் படிக்கும் போதே வந்து கல்யாணமும் பண்ணிட்டாங்க அப்படின்னு அப்பா பார்த்து வச்ச மாப்பிள்ளை தானா அவர்?
அதான் சொன்னேன், இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, லவ் பண்ணுறதுக்குலாம் இதுவே இல்லை. அப்பா வந்து ஒரு தீர்க்கதரிசின்னு சொன்னேன். ஏன்னா தன்னோட காலத்துக்குள்ளே தன்னோட பாரத்தை அடுத்தவங்ககிட்ட செலுத்திடாம தானே எல்லாத்தையும் முடிச்சிடணும். 5 பொண்களுக்கும் முடிச்சிட்டாங்க. பெரியக்காக்கு மட்டும் 16 வயசு, எனக்கும் இன்னொருத்திக்கும் 15 வயசு, மற்ற 2 தங்கச்சிங்களுக்கும் 14 வயசு கல்யாணம் ஆகும்போது. எல்லாருக்கும் அவங்க அவரோட கடமையை அவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு அழகாக முடிச்சு கொடுத்துட்டாரு.
சரி, அப்படியே உங்களோட கல்யாண நாளுக்கு போவோமா? உங்களுடைய 9th standard ஏஜுக்கு நாங்க கூட்டிட்டு போலான்னு இருக்கோம் உங்க ஆல்பத்துல பாப்போமா?
ஓ ஷுவர் ஷுவர்.
ஓகே.
பத்திரிகை என்னோடது நல்ல இவ்வளோ பெரிய பத்திரிகை அந்த நாளில் அடிச்சு. கலைஞர் கருணாநிதி தலைமையில் நடந்தது என் கல்யாணம். கல்யாணத்துக்கு மண்டபம் கிடைக்காம சின்னப்ப தேவரையை வந்து நான் பணம் தரேன், கல்யாண மண்டபத்தை கட்டுன்னு சொல்லி மண்டபம் கட்டி ஒரு ஹால் கட்டி டைனிங் ஹாலும் கிச்சன் எல்லாம் அந்த ஒரு மாதத்துக்குள்ளார கட்டி ரெடி பண்ணி என் கல்யாணம் நடந்தது.
ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்போ மேக்கப் எல்லாம் எப்படிமா? இப்பெல்லாம் நிறைய நம்ம செலவு பண்றோம், அப்பெல்லாம் எப்படி இருந்தது?
அப்போ வந்து எனக்கு ரொம்ப ஆசை ஒன்றே ஒன்று, அந்த சமயத்து ஸ்டைலு கொண்டை போட்டுக்கணும்னு. எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க, கொண்டையெல்லாம் போடக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் நான் கொண்டையெல்லாம் போட்டுக்கல. ஈவினிங் ரிசப்ஷன் மட்டும் நான் சொன்னேன் நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு நானே தான் பண்ணிக்கிட்டேன். காமராஜர் ஐயா
இந்த போட்டோ எல்லாம் எடுக்கும்போது எப்படி உங்களுக்கு வெக்கமா இருந்ததா? பக்கத்துல நிக்க?
பயங்கர வெக்கமாக இருந்தது. அதுவும் வேற சுற்றி நின்று கிண்டல் கேலி எல்லாரும்.
ம்.
அதனால் எங்களுக்கு அது ஒரு பயங்கர வெக்கமாக இருந்தது.
குன்னக்குடி வைத்தியநாதர் இருக்காரு.
இதெல்லாம் இதெல்லாம் என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே.
அவங்களாம் எவ்வளோ சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுருந்தா நானும் சின்ன பிள்ளையா இருந்திருப்பேன். சாவித்ரிமா அவங்க பையன், நடிகை மஞ்சுளா, சுசீலாம்மா இருக்காங்க. எம்ஜிஆர் வந்தது அப்போ வந்து கருணாநிதி எம்ஜிஆர் அவர்களும் பிரச்சனையில் பிரிஞ்சு ஏடிஎம்கே உருவாக்குற சமயம்.
ம்.
ஆனால் சொன்ன அழைப்புக்காக அவங்க காலையிலையும் வந்தாங்க, சாயந்தரமும் வந்தாங்க எம்ஜிஆர் அவர்கள். இவர் முன் வரிசையில் கலைஞர், பின் வரிசையில் எம்ஜிஆர்.
ம்.
இதில் ஒரு இன்சிடெண்ட் என்னென்னா, எனக்கு கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு என் குழந்தை பிறந்திருந்த போது என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒரு 3 பேர் அவங்கெல்லாம் வந்து எதிர்த்தா மாதிரி பார்க் இருக்குல்ல, அது ரிசர்ச்சுக்காக ஏதோ இலையெல்லாம் எடுக்கிறதுக்கு வந்திருந்தாங்க.
ம்.
அப்போ வரும்போது எனக்கு என் பொண்ணு குழந்தை பிறந்து ஒரு மாதம் தான் ஆயிருந்தது. அவங்கெல்லாம் திருப்பி நேரே இந்த வீடுனோடனே நானும் இருக்கேன்னு தெரிஞ்சோன்னே எல்லோரும் இங்கே வந்துட்டாங்க என்னை பார்க்குறதுக்கு. பார்த்துட்டு எல்லாம் உட்காந்து ஜாலியாக பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். எனக்கு அப்போ அவங்க கேட்டாங்க எல்லாம், ஏய் குழந்தை எல்லாம் பிறந்துச்சாங்க. சிச்சி இன்னும் அதெல்லாம் இல்லைப்பான்ட்டேன் நான். எங்கள் அம்மா நேராக உள்ளே போனாங்க, தொட்டிலில் படுத்திருந்த என் பொண்ணை தூக்கிட்டு வந்தாங்க. வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட காமிச்சு, ஏம்மா இவ்வளோ பெரிய பூசணிக்காய் மறைக்கிறா பாருன்னாங்க. எனக்கு என்னென்னா அவங்கெல்லாம் 11th படிக்கிறாங்க, நான் அதுக்குள்ளாரையும் குழந்தையெல்லாம் பெற்றுட்டு உட்காந்துருக்கேனே சொல்ல வைக்கும். அவங்க கொண்டு வந்து அழகாக எங்கள் அம்மா நேராக காமிச்சோன்னா அவ்வளோ ஏன்டி இவ்வளோ பெருசாக விஷயத்த சொல்லவே இல்லையே நாங்கள். என் வெக்கம் எனக்கு தானே தெரியும்.
பாத்தீங்களா, குழந்தை பிறந்தே மறைச்சிருக்கீங்க. இந்த விஷயம் உங்க பொண்ணுக்கு தெரியுமா?
என் பொண்ணு இப்போ சொல்ல, எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிங்கம்மாம்பா.
பெரிய ஆட்கள் எல்லாமே நம்மளுடைய திருமணத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது அப்போ உங்களுக்கு தெரிஞ்சுதா? இல்ல அதுக்கப்புறமா தான் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
இல்லை, எனக்கு அது வந்து ஒரு பெரிய இதுவாக தெரியலை. கல்யாணங்கிற போது அந்த டென்ஷனு, பயம், அதே சமயம் எல்லாரும் அப்போ கசின்ஸ் எல்லாம் வந்து ஒரு வீடே திருவிழா கோலம் தான். ஒரு ஒரு 15-20 நாள் ஆட்கள் வந்து போனோம்னா, ஸோ இந்த என்ஜாய்மெண்ட் இருந்ததை தவிர நமக்கு கல்யாணம் ஆக போகுது, நம்ம இன்னொரு வீட்டுக்கு போக போகிறோம், அதெல்லாம் எதுவுமே தோணலை. கல்யாணம் முடிச்சு அன்றைக்கி நைட் ரிசப்ஷன் முடிஞ்சு அன்றைக்கி அனுப்பும்போது தான் எங்கள் அம்மா அழுதுகிட்டே வந்ததும் எனக்கு அதை விட பெரிய ஷாக்கு. அம்மா அழுதுகிட்டே வராங்க, பின்னாடியே அப்பா வந்து கண்ணை தொடச்சிக்கிட்டு தோளில் துண்டு போட்டிருக்காங்க, கண்ணை தொடச்சிட்டு முத முதல்ல அவ கிளம்பி கல்யாணம் ஆகி போகிறா, அழுகாத அழுகாதுன்னு அப்பா சொல்கிறாங்கன்னா அப்பா அழுதுகிட்டே வராங்க என் பின்னாடி.
திருமணம் அப்படிங்கும்போது 9th standard ஒரு சின்ன பிள்ளை திடீர்னு கல்யாணம்னு சொல்லும்போது மாப்பிள்ளை அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? அப்ப எக்ஸைட்மெண்ட்டா இருந்ததா? இல்ல என்ன நினைவு இருந்தது உங்களுக்கு அது?
ஆண் பிள்ளைங்கள்லேருந்து எல்லாருக்குமே அப்பா பார்த்த கல்யாணம் தான். காலையில் பொண்ணு பார்க்கறதுக்கு வந்து மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வரல, மாப்பிள்ளையோட அக்கா அண்ணன் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்பா எல்லாரும் வந்திருந்தாங்க. வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நாங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளையை வந்து கூட்டு வந்து பொண்ணை காமிப்போம் அப்படின்ட்டாங்க. அவங்க வந்து பார்த்தாங்க, எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லலை, ஆனால் கிளம்பிட்டாங்க. போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க போயிட்டு மாப்பிள்ளை கிட்ட சொல்லி மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வரத்துக்குள்ளாரே எங்கள் அப்பா ரெஸ்ட்லெஸ் ஆகி வாசலுக்கும் முல்லைக்கும் நடந்து நடந்து கண்ணிலேருந்து கண்ணீர் ஊற்றுது. என் பொண்ணை வந்து வேணான்னு சொல்லிடக்கூடாது, என் பொண்ணை வேணான்னு சொல்லிடக்கூடாது. எங்கள் அம்மா தைரியமாக சொல்கிறாங்க, பொம்பளை பிள்ளைன்னு இருந்தால் 4 பேர் பார்ப்பாங்க, பிடிச்சது பிடிக்கலன்னு சொல்லுவாங்க, எதுக்கு இப்படி அப்போ தேவையில்லாமல் அப்செட் ஆகிறீங்கன்னா, இல்லை இல்லை என் பிள்ளையை பார்த்த உடனே பிடிச்சிடணும், பிடிக்கலன்னு சொல்லக்கூடாது.
ஸோ அந்த 9th standard படிக்கும்போதுங்கும்போது கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. உங்களுக்கு எவ்வளவு எக்ஸைட்மெண்ட்டா இருந்ததா? இல்ல பயமா இருந்ததா? எப்படி?
பயம்தான் எங்கள் எக்ஸைட்மெண்ட். ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை விட்டு வெளியில் வரமேன்னு. ஏன்னா வீட்டில் இருந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னால ஸ்கூலில் பெரும்பாலான நேரங்களை செலவழிக்க ரொம்ப பிடிக்கும். ஸோ அதெல்லாம் தாண்டி ஒரு புது வீட்டுக்குள்ளே வந்த உடனே அது மிலிட்ரி ரூல் மாதிரி. எங்கள் மாமனார் வந்து 7 மணிக்கு இறங்கி வந்தாங்கன்னா மணி 7ன்னு சொல்லிடுவோம், 8 மணிக்கு குளிக்க போயிட்டாங்கன்னா மணி 8 ஆயிடுச்சுன்னு சொல்லிடுவோம், 9 மணிக்கு சாப்பிட்டு மாடிக்கு போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து வண்டியில் ஏறினாங்கன்னா மணி 9:15. நாங்கள்லாம் 10 மணிக்கு சாப்பிட்றணும். அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்ததுனால அதை அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப முதல்ல கஷ்டமாக இருந்தது.
உங்க கணவர் எப்படி கூப்பிட்டீங்க? அந்த காலத்துல கல்யாணம் பண்ணியாச்சு, எப்படி பேச ஆரம்பிச்சீங்க?
காலையில் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. சாயந்தரம் ரிசப்ஷனில் நான் ரிசப்ஷனில் இருக்கும்போது என்னோடய ஸ்கூல் பிரின்ஸிபல் டீச்சர்ஸ் எல்லோரும் வந்தாங்க. அவங்கக்கிட்ட என் கணவரை அறிமுகப்படுத்தினேன், பாருங்கள் இவங்க எங்களோட பிரின்ஸிபல், இவங்க டீச்சரு அப்படின்னா. அவங்க நகர்ந்ததுக்கப்புறம் பின்னாடி நின்றுட்டு எங்கள் அம்மா சொல்கிறாங்க, என்ன தைரியம் இந்த பொண்ணு, காலையில் தாலி ஏறிச்சு அதுக்குள்ளே இந்த ஆம்பளை கிட்ட எப்படி பேசுகிறா பாருன்னாங்க. மறக்கவே முடியாத ஒரு டைலாக். என் கணவரை வந்து நான் இங்கே வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வாங்க அப்படி இப்படின்னு சாதாரணமாக ஒரு 2-3 நாள் சொன்னதுக்கப்புறம் என் கணவரோட அண்ணன் பையன் செந்தில்குமாரன்னு பேர், நீங்கள் வந்து சித்தப்பாவை வந்து ஏன் அத்தான்னு கூப்பிடக்கூடாது அப்படின்னுச்சு. அது விளையாட்டாக அப்படியே ஆரம்பித்தது. அப்புறம் அதுவே பழக்கமாக போயிடுச்சு. நான் இவங்களை கூப்பிட்றதே இப்போ அத்தான் தான் கூப்பிடுவேன்.
இப்ப 8 வருஷம் வித்தியாசம் அப்படிங்கும்போது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருந்தது?
ஸ்கூல் லைஃபு வீடு அப்படின்னு இருந்தவளை அப்படியே மோல்ட் பண்ணது எங்கள் வீட்டுக்கார். பேச தெரியாது யார்ட்டையும், கக்க பக்கன்னு சிரிச்சுட்டு ஒரே சந்தோஷம் அப்படி தான் இருந்திருக்குமே தவிர இவங்ககிட்ட இதை தான் பேசணும் பேசக்கூடாது அப்படின்லாம் தெரியாது. ஒரு ஃபேமிலினா இது என்னது பண்ணணும் கொள்ளணும் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப அங்கே தெரியாதனால இங்கேயும் ரொம்ப தெரியாது. ஆனால் இவங்க தான் முழுக்க முழுக்க என்னை மோல்ட் பண்ணது என் கணவர்.
அந்த மாமியார் மருமகளுக்கு இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள்.
நான் கல்யாணம் வரும்போது என் மாமியார் இறந்து 8 வருஷம் இருந்தது. என் கணவரோட 15வது வயசில் எங்கள் மாமியார் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க அண்ணி தான் ஃபுல்லாக இருந்தாங்க. ஸோ அங்கே இருந்ததுனால எனக்கு ஒரு பெரிய கஷ்டம்லாம் தெரியலை. என்ன வேலையை முடித்தாலும் எல்லாம் 9 மணிக்குள்ளே கதவை சாத்தி படுத்துடணும். அங்கேருந்து இங்கே வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஒன்று தான் வித்தியாசமாக இருந்ததே தவிர எனக்கு ஒரு பெரிய கஷ்டமாலாம் இல்லை.
மகளா இருந்தாச்சு, மனைவியா இருந்தது, அடுத்தது தாயாவும் மாறியாச்சு. எப்படி உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உண்டான பாண்டிங் பத்தி சொல்லுங்க.
எனக்கு 16 முடிஞ்சு 17 வயசு ஆகும் பிறக்கும்போது என் பொண்ணு பிறந்துட்டா. என்னோட 21வது வயசில் என்னோட பையன் பிறந்துட்டான். ஒரு குட்டி ஒரு பொம்மையை விளையாட கொடுத்த மாதிரி தான். எனக்கு வந்து ஒரு பெரிய சீரியஸ்னஸ் தெரியல. ரெண்டாவது எங்கள் வீட்டுக்காருக்கு மகளை ரொம்ப பிடிக்கும். சின்ன பொறாம வரும். அவகிட்டே ரொம்ப கொஞ்சுவாங்க, எல்லாம் இதுவாக இருப்பாங்க. நம்மளை பிரியமா பேரை பார்த்துட்டாங்க, திடீர்னு அதை ஷேர் பண்ணிக்க ஒரு ஆள் வரவும் அது சின்னதாக தோணும் இல்லை, ஒரு பொசசிவ்னஸ்.
ஒரு பொசசிவ்னஸ் வருது.
பொண்ணு வந்து அவங்க அப்பா கிட்ட ரொம்ப அட்டாச். ஆனால் என் பையன் வந்து என்கிட்ட ரொம்ப அட்டாச். யாரும் வந்தால் கூட என் பின்னாடி தான் நிற்பானே தவிர இது அப்புறம் நேச்சுரலாக அவங்க வளர வளர எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு இதுவாயிருக்குல்ல.
உங்க அப்பாவுடைய மறைவு.
அப்பாவோட தனிப்பட்ட முறையில் ஒரு ஃபோட்டோன்னு நாங்கள் எடுத்துக்கல. அப்பா எழுதுறதை நான் பார்த்தது கிடையாது. வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன விஷயங்கள் வெளியில் பார்த்தது இல்லை. அப்பாவுக்கு பிடிச்சது சமைச்சு தர அளவு எனக்கு அந்த பக்குவம் பத்தலை. அப்போ சமையல்லாம் ரொம்ப தெரியாது. ஸோ இது பயங்கரமாக நான் இழந்த விஷயம். அப்பா எப்போ நம்ம கூடவே இருப்பார் அப்படிங்கிற ஒரு பைத்தியக்காரத்தனமான நம்பிக்கைன்னு நினைக்கிறேன். அந்தந்த காலகட்டம் வரும்போது எல்லாரோட மறைவும் இயற்கையாக நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் நான் அப்படி நினைக்கலை. எனக்கு அப்பானா அது அப்பா நம்ம கூட இருப்பார் அப்படிங்கிறது. அப்பா இறந்த போது வந்து ஒரு பயங்கர அதிர்ச்சி. இத்தனைக்கும் அப்பா ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, கொண்டாங்க. ஒரு 1.5 மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அம்மாவும் போயிருந்தாங்க. ஸோ அம்மா வந்து அப்பாவை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஒரு வீல் சேரில் வச்சாவது அம்மா அழைச்சிட்டு வந்துடுவாங்க. நம்ம அப்படி தான் அப்பாவை பார்ப்போம்னு நினச்சோம். இனி அப்பா தெய்வமாக இருக்காங்க, எல்லாம் அம்மாவும் தெய்வமாக இருக்காங்க. ஸோ 2 பேரும் எங்களை ப்ளஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்பா வந்து நிறைய தான தர்மங்கள் அது எல்லாமே பண்ணியிருக்காங்க இல்லையா? அப்படி நீங்க உங்களுக்கு மறக்க முடியாத இன்சிடென்ட் ஏதாவது இருக்கா? இப்ப வரைக்கும் எனக்கு இந்த விஷயம் நினைவுல இருக்கு, மறக்கவே முடியாதுன்னு.
சம்பாத்தியத்தில் பெரும்பகுதி அந்த மாதிரி தான் போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் விஐபி வார்டில் கொண்டு போய் அட்மிட் பண்ணி அப்பா அட்மிட் ஆகிட்டாங்க. அப்பாவுக்கு வெயின் கிடைக்காதனால, நரம்பு கிடைக்காதனால 2-3 தடவை குத்திருப்பாங்க போல். அப்பாவுக்கு வலி தாங்கிக்கவே முடியாது. அப்பா ஒரு மாதிரி சுள்ளுன்னு சத்தம் போட்டுட்டாங்க போல. விடுமா அப்புறமா எடுத்துக்கலாம் போமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி படுத்துட்டாங்க. அந்த டாக்டர் வந்து பக்கத்துலேயே நின்றுட்டு ஓரமாக அழுதுட்டு இருந்திருக்காங்க. ஸோ ஏமா நான் தான் அப்புறம் எடுக்கலாம்னு சொன்னேம்மா, ஏதோ எனக்கு வலி தாங்க முடியல அதனால தான் சத்தம் போட்டேன்னு சொன்ன உடனே, இல்லை ஐயா இன்னைக்கு நீங்கள் வாங்கி கொடுத்த அந்த சீட்டில் தான் நான் டாக்டராக இன்னைக்கு வந்திருக்கேன், உங்களால் தான் நான் டாக்டருக்கு படித்து இன்னைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க போல். அப்பா சரி வந்து எடுத்துருமான்னு சொல்லி சொன்னாங்க. தான் தான் படிக்க வச்சோம், தன்னால் தான் அந்த பொண்ணு வந்திருக்கு அப்படின்னா எதுவுமே அப்பாவுக்கு தெரியாது. தெரிஞ்சு தியானம் பண்ணுறது, அவர் வலது கை பண்ணுறது இடது கை தெரியாதுங்கிறதுக்கு நரக்க வாழ்ந்தவர். ரெக்கமெண்டேஷன் லெட்டர்னு யாராவது கேட்டு வந்தாங்கன்னா உடனே அப்பாவுக்கு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருவாங்க. அம்மா சொல்லுவாங்க, பிட் நோட்டீஸ் அடிக்கிற கதையாக இந்த மாதிரி டப்புன்னு எழுதி கொடுத்துறீங்க, என்ன எதுவும் கேளுங்கப்பாங்க.
என்னமோ கஷ்டப்படுறான், இதனால நம்ம மூலமாக அவனுக்கு கிடச்சதுன்னா சந்தோஷம் விடுவாங்க. அம்மா ஒன்றும் சொல்கிறது எல்லாம் சொல்லுவாங்க, அது தவறான பழக்கம் அது இது. அதெல்லாம் எங்களுக்கு எனக்கு தெரிய இல்லை, அம்மாவுக்கு தெரிய. அந்த மாதிரி அதனால பணம் போச்சுங்கிறதும் கிடையாது. படம் தயாரிப்பு அது இதுன்னு நிறைய இழந்திருக்காங்க, அரசியல் இழந்திருக்காங்களே தவிர நிறைய குடும்பங்களை வாழ வச்சுருக்காங்க. தன்னோட இவருக்கு தான் பண்ணணும், இவங்களுக்கு தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அப்பாவுக்கு சொல்லவும் தெரியாது. அந்த மாதிரியும் கிடந்தது கிடையாது. யார் கேட்டாலும் அவரால் முடிஞ்ச உதவி செய்வார். நிறைய பிரபலங்களுக்கும் உதவி இருக்காங்க அப்பா, நிறைய பிரபலங்களுக்கு உதவி இருக்காங்க. அது நான் பேர் சொல்ல விரும்பல.
உங்களுக்கு படத்துல நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்துதா? இல்ல அப்பாவோட பெயர் சொல்லி வேற ஏதாவது துறைகள்ல உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சுச்சா?
சினிமாவை பற்றி நினைக்க கூட முடியாது. ஸ்கூலில் பேசிப்பாங்க எல்லாம், ஐயோ சினிமா ஃபேமிலி சேர்ந்ததுன்னு. சினிமாக்கும் எங்களுக்கும் தொடர்பே இல்லாமல் தான் வளர்ந்தோம்.
இப்போ உங்களுடைய பேத்தி பேரர்களுக்கு இல்ல உங்களுடைய மகள்களுக்கெல்லாம்?
என் மகன் வந்து நடித்தான், ஒரு அகத்தியன் அவங்க டைரக்ஷனில் ஒரு படம் நடித்தான். என்னமோ அந்த ஃபீல்டு அவனுக்கு பிடிக்கல, அதனால் அவன் வந்துட்டான். ஒரு படத்தோடயே வந்துட்டான். அந்த படம் ரிலீஸும் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஸோ அதுலேருந்து அவனுக்கு பிடிக்கல. இவங்களுக்கு என் கணவருக்கு தான் கொஞ்சம் வருத்தம், என்னடா சினிமாலாம் நமக்கு வேண்டாமே அப்படின்னாங்க. ஆனாலும் அவனுக்கு ஒரு ஆசை, ஸோ அவனோட ஆசைக்கு போகட்டுமேன்னு பார்த்தோம். ஆனால் அவனுக்கு பிடிக்கலை. அந்த ஒரு படத்தோடு அவன் வந்துட்டு இப்போ அன்றைக்கி அவனோட ப்ரொஃபஷனில் அவன் இருக்கான். ரொம்ப நான் சினிமா பிரபலங்கள்னு பார்த்தா தேவிகாமா வருவாங்க அப்பாவை பார்க்கறதுக்கு, அம்மாவை பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் சாவித்திரி அம்மா ரெகுலராக வருவாங்க. ஜெமினி அவர்கள் வந்திருக்காங்க. சாவித்திரி அம்மா ரெகுலராக வருவாங்க. அவங்களுக்கு ஏதோ தோணும், அம்மாவோட ரூம் அது ஆக்சுவலாக அதுக்கப்புறம் என்னோடய ரூம் ஆச்சு. அந்த ரூம்குள்ளே வந்து அவங்களே அரை மணி நேரம் உட்காந்துருப்பாங்க. ஏதாவது மனசில் கஷ்டம் இருந்தால் ஒரு 2 செகண்ட் அழுதுருவாங்க. அதுக்கப்புறம் எழுந்துப்பாங்க. எங்கள் அம்மா வந்து அவங்கள அண்ணின்னு கூப்பிடுவாங்க, அவங்க வந்து எங்கள் அம்மாவை அண்ணின்னு கூப்பிடுவாங்க. உதினா உதினான்னு தான் கூப்பிட்டுப்பாங்க. ஸோ சாவித்திரி அம்மா ரெகுலராக வந்திருக்காங்க. CK Saraswati அவங்க வந்திருக்காங்க. பட் இதை தாண்டி சினிமா பிரபலங்கள் நான் ரொம்ப பார்த்தது கிடையாது. அம்மா இறந்த வீட்டில் சிவாஜி கணேசன் அவர்களும் கமலாமாவும் வந்திருந்து எங்களோட ரொம்ப நேரம் இருந்தாங்க. எங்கள் அந்த அம்மா பக்கத்துலேயே என் பக்கத்துலேயே உட்காந்துருந்தாங்க, ரொம்ப நேரம் உட்காந்துருந்தாங்க. அந்த சிவாஜி ஐயாவும் ரொம்ப நேரம் உட்காந்து பேசி இருந்துட்டு போனாங்க. கலைஞர் வந்து அப்பா இறந்து 9 வருஷம் கழித்து அம்மா இறந்தாலும் அம்மா இறந்த விஷயம் கேட்டு அப்பா அவர் வந்து எங்களை எல்லாரையும் பார்த்துட்டு போனார். அந்த மாதிரி. ஸோ சினிமாக்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது. சினிமா நடிக்கிறதுக்கு கட்டாயம் பொன் குழந்தைங்களுக்கு வாய்ப்பே வந்திருக்காது. வந்திருந்தாலும்
அப்பெல்லாம் மேக்கப் போட்டுக்க முடியாது, ஓகே. ஆனா புடவை எல்லாம் என்ன ரேஞ்சிலம்மா எடுத்திருப்பாங்க? கல்யாண புடவை என்ன ரேஞ்ச் இருக்கும்?
என்னோட கல்யாணத்தும் போது ஒரு பவுன் நகை 190 ரூபாய். பெரிய 500 ரூபாய்க்கு புடவை எடுத்திருக்காங்கன்னு. ஏன்னா அது 2-2.5 பவுன் காசாச்சே. எங்கள் ரிசப்ஷனுக்கு 500 ரூபாய்க்கு, கல்யாணத்துக்கு 500 ரூபாய்க்கு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 புடவைக்கு மேலே கொடுத்தாங்க சீர் வைக்கிறது. எங்கள் மாமனார் வீட்லேயும் 16 புடவை வச்சாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா 150 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா இந்த ரேஞ்சுக்குள்ளார.
அப்பாவுக்கு நிறைய சமைச்சு தர முடியல அப்படின்னாலும் இன்னைக்கு நிறைய சமையல், உங்களுடைய சமையல் பிரியர்கள் நிறைய பேர் இருக்கும். அப்படி நீங்க வீடியோஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு நிறைய சமையல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ யோசிக்கிறது உண்டாச்சு, நம்ம யாருக்குமே சமைச்சு கொடுக்காம விட்டுட்டோமே, இவ்வளவு நல்லா சமைக்கிறோமே நம்ம அப்படின்னு.
கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப வருஷம் வரைக்கும் எனக்கு சமையல் தெரியாது. அதுக்கப்புறம் தான் கற்றுக்கிட்டேன் நான் சமையல், வேறு வழி இல்லாமல் சமையல் கற்றுக்கணுன்னு. பட் இன்றைக்கி வந்து இந்த பிளாட்ஃபார்மில் நிற்கிறேன், இப்படி பண்ணுறேன், இந்த அளவுக்கு பண்ணுவேன் நான் நினச்சி கூட பார்த்தது இல்லை. ஏன்னா வீட்டுக்குள்ளே தான் இதே பண்ணேன். பட் அதுக்கு முழு முதற் காரணம் திரு AVM Saravanan அண்ணா தான். நான் சமைச்சு கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க மங்கையர் சாய்ஸ் ஆரம்பிக்கும் போது இதில் நீ பார்ட்டிசிபேட் பண்ண, சமையல் செக்மெண்ட்டாக நீ பண்ணுனாங்க. ஐயோ எனக்கு எப்படி பண்ணுவேன்னு தெரியாதுங்கண்ணா அப்படின்னு. எல்லாம் ட்ரைனிங் கொடுத்துருவாங்க, நீ ஒன்றும் பயப்பட வேணாம், நம்ம சொல்கிறது மட்டும் பண்ணு, நீ சமைக்கிறபடி சமை போதும். நாங்கள் இப்போ அப்பா இருந்திருந்தால் நம்ம டிவியில் வர்றதுக்கு அப்பா என்ன சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு. அப்பாவுக்கு அந்த கண்ணில் மையிட்டாலே பிடிக்காத அப்பாவுக்கு டிவியில் வந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு சின்ன உறுத்தல் இருந்துகிட்டே இருந்தது. இப்போ எனக்கு யூடியூப்பில் ரேவதி சண்முகமும் கவிஞர் வீட்டு சமையலும் அப்படின்னு சொல்லி அப்பாவோட பேரை இணைச்சி நான் சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கேன். கடவுள் அருளால் முழுக்க முழுக்க சமையல் தான் பண்ணி காமிக்கிறோம். என்னோட போயிடக்கூடாது, எனக்கு அடுத்த தலைமுறையினருக்கு நம்மளோட பாரம்பரியமான சமையல் அப்படின்னு தேடும்போது என்னோடது கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. அதை தாண்டி ஏன்னா இன்றைக்கி நிறைய குழந்தைங்க போடுறாங்க, அம்மா நீங்கள் போடுற சொன்ன மாதிரியே சாதம் வடித்தோம், சொன்ன மாதிரியே குழம்பு பண்ணோங்கிற போது இதை விட சந்தோஷம் வேறு எதுவும் கிடையாது எனக்கு.
ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் என்கிட்ட இன்னைக்கு பகிர்ந்துக்கிட்டீங்க.
Galatta Pink நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு.
இவங்க ரெண்டு பேருக்கும் சுட்டு போட்டாலும் கெமிஸ்ட்ரியே வராது.